சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரகாஷை தான் காட்டுறாங்க. பிரகாஷ் வந்து கண் முழிக்கிற மாதிரிக்கு இருக்கவும் அதை பார்த்ததுமே நர்ஸு வந்து அவங்க பார்க்குறாங்க. அப்போ பிரகாஷ் வந்து கண் முழிச்சுக்கிட்டு அவங்க எந்திக்கிறதுக்காக ட்ரை பண்ணவும் அப்போ நர்ஸு வந்து சத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. மேடம் யாராவது இருந்தால் வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மீனா ஓடோடி வராங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இங்கே பாருங்க அப்படிங்கும்போது அப்போ பிரகாஷ் வந்து கண் முழிச்சிட்டு எந்திக்கிறதுக்காக இருக்கவும் மீனா வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ வந்து மீனாவோட குரல் கேட்டு ஜான் அங்கேருந்து ஓடோடி வராங்க. அப்போ பிரகாஷ் வந்து மீனா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அப்போ மீனா வந்து அப்படியே சந்தோஷத்தில் அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. பிரகாஷை வந்து அப்படியே அவங்க உட்கார வைக்கிறதுக்காக இது பண்ணவும் அப்போ ஜானும் வந்துருந்தாங்க. வந்ததுமே என்னாச்சு மீனா அப்படிங்கும்போது அத்தை இங்கே பாருங்க அத்தை உங்கள் மகன் அப்படின்னு சொல்லவும் அப்போ வந்து ஜானும் பார்க்குறாங்க. பிரகாஷ் வந்து எந்திரிச்சு வந்துருந்தாங்க. அப்போ வந்து அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடவும் இதை வந்து பார்த்ததுமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதனால ஜானுக்கு வந்து இது ரொம்பவே வந்து ஒரு சந்தோஷமா அளவு கடந்த சந்தோஷமா இருக்குது. தான் பையன் வந்து இவ்வளோ சீக்கிரமா குணமடைவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பிரகாஷ் வந்து மீனாவையும் ஜானுவையும் பார்த்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ மீனா வந்து கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. என்னங்க நீங்க குணமாயிட்டீங்களா, என்னால நம்பவே முடியலங்க, உங்களை வந்து இந்த மாதிரிக்கு பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ ஜானு வந்து பார்த்தோம்னா பிரகாஷோட கையை பிடிச்சிட்டு அவங்களும் கண் கலங்குறாங்க. அப்போ வந்து பிரகாஷ் வந்து சொல்றாங்க, ஏமா அழுதுகிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் உன்னை இந்த மாதிரிக்கு நிலைமையில பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து நான் எத்தனை வருஷமாட்டு நான் இந்த மாதிரிக்கு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனாவும் சொல்லவும் இது கேட்டதுமே பிரகாஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. இத்தனை வருஷமா நான் படுத்த படுக்கையாவா இருந்தேன்னு சொல்லும் போது ஆமாங்க, ஆனால் என்னைக்காவது ஒரு நாள் நீங்கள் வந்து பழைய மாதிரி ஆவீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்பி இருந்தேன். ஆனால் இத்தனை வருஷமா நீங்கள் எந்திக்காம தான் இருந்தீங்க. ஆனால் நம்ம மருமகளால தான் இன்னைக்கு நீங்கள் எந்திரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லவும் என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாங்க நம்ம பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுது அப்படின்னு மீனா சொல்லவும் அப்போ ஜானுவும் சொல்கிறாங்க, ஆமாம் பிரகாஷ் உன் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சிடுச்சு அப்படிங்கிறாங்க. இதை கிட்டதுமே பிரகாஷெல்லாம் நம்பவும் முடியல. அதே மாதிரிக்கு தன் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் எங்க அப்படின்னு சொல்லி நம்ம பையன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆபீஸில் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆமாம் கல்யாணம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னீங்க, மருமகள் எங்க அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே வந்து நம்ம ஆபீஸில் தான் இருக்கிறாங்க, அங்கே தான் அவங்களும் வந்து வேலையாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே பிரகாஷ்க்கு உடனே சிபியும் தமிழையும் பார்க்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்படவும் அப்போ ஜானு பார்த்தோம்னா அவங்க சிபிக்கும் அவங்க தமிழுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அப்போ சிபி வந்து ஃபோன் எடுக்கலை. அப்போ தமிழ் வந்து ஃபோன் அட்டன் பண்ணும்போது சொல்லுங்க ஜானுமா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு ஜானு, நீ வந்து இந்த மாதிரிக்கு வந்து பிரகாஷ்க்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தீய, அது வந்து வீண் போகலை அப்படிங்கிறாங்க. ஜானுமா நீங்கள் என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும் ஆமாம் பிரகாஷ் வந்து குணமாய் எந்திரிச்சிட்டான் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே தமிழால் கொஞ்சம் கூட நம்ப முடியல. ஆனாலும் வந்து அவங்க ரொம்பவே வந்து அளவு கடந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க.
ஜானுமா என்னால் நம்பவே முடியல, மாமா இவ்வளோ சீக்கிரமா குணமடைஞ்சிட்டார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே ஜானு சொல்றாங்க, ஆமா தமிழ், இதெல்லாம் உன்னாலதான் முடிஞ்சது. உன் ஃப்ரெண்டு கீர்த்தி வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு நீ தானே எல்லாம் ஏற்பாடு பண்ணுன, உன்னாலதான் இன்னைக்கு பிரகாஷ் வந்து இத்தனை வருஷமா வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இருந்தோம், ஆனா அவன் குணமடையவே இல்லை, இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் நீ தான், உடனடியா நீயும் சிபியும் வாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழ் வந்து சிபி கிட்ட இந்த விஷயத்தை பத்தி சொல்றதுக்காக இருக்கும்போது அப்ப இங்க பிரகாஷை தான் காட்டுறாங்க. அப்ப பிரகாஷ் வந்து மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு மீனா, நான் உடம்பு சரியில்லாம இருக்கும்போது என்கிட்ட யாரோ வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க, அது வந்து என்ன பேசுறாங்கன்னு தெரியாது, ஆனா ஏதோ வந்து யாரையோ என்கிட்ட பேசிட்டு இருக்கிற மாதிரிக்கு எனக்கு ஒரு உணர்வு ஏற்படும் அப்படிங்கும்போது அப்ப மீனா வந்து சொல்றாங்க, அது வேற யாரும் கிடையாதுங்க, நம்ம மருமக தமிழ் தான் அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமா இன்னைக்கு நீங்க வந்து நல்லபடியா குணமடைஞ்சிருக்கீங்கன்னா அதுக்கு நம்ம மருமக தமிழ் தாங்க காரணம் அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை மீனா வந்து மருமக மருமகன்னு சொல்றதை பார்த்துட்டு ஜானுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்குது. மீனா இந்த அளவுக்கு மாறுவான்னு சொல்லி நம்ம நினைக்கவே இல்லை, தமிழ் மேல அவ எவ்வளவு தூரம் பாசம் வைக்க ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து மீனா சொல்லிட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்ல போனா நீங்க படுத்த படுக்கை அப்படி ஆனதுக்கு அப்புறமா நான் கூட உங்களை சரிவர நான் கவனிக்கவே இல்லைங்க, ஆனா நம்ம மருமக வந்ததுக்கு அப்புறமா தான் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டையும் வந்து அவ மாத்துனா, அது மட்டும் இல்லாம உங்களை அவ அந்த அளவுக்கு கவனிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க தமிழ் கவனிச்சதை எல்லாத்தையும் வந்து பிரகாஷ் கிட்ட வந்து அவங்க மீனா சொல்லிட்டு இருக்கவும் அப்போ உடனே வந்து பிரகாஷ் சொல்றாங்க, நம்ம மருமகளையும் மகனையும் எனக்கு உடனடியாக பார்க்கணும் அப்படிங்கவும் இப்போ ஜானு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, பிரகாஷ் நீ ஒன்றும் கவலைப்படாத, நான் வந்து தமிழுக்கு ஃபோன் பண்ணிட்டேன், ரெண்டு பேரும் இப்போ கொஞ்ச நேரத்தில் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பிரகாஷ் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சேது அவங்க வராங்க. வந்ததுமே மாமா எந்திரிச்சிட்டாங்களான்னு சொல்லி கேட்கும்போது அப்போ மீனா வந்து சொல்றாங்க, ஆமா சேது மாமா குணமாயிட்டார் அப்படிங்கவும் இது கேட்டதுமே சேது சந்தோஷப்பட்டுட்டு இந்த விஷயத்தை பத்தி நம்ம கணேஷ் கிட்ட, அதாவது அவங்க அப்பா கிட்ட சொல்லலான்ட்டு அவங்க ஓடி ஓடி வராங்க. அப்பா ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கும்போது என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் மாமா குணமடைஞ்சிட்டாரு, அவர் எந்திரிச்சிட்டாரு அப்படிங்கவும் இதை கேட்டதுமே கணேஷ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன செய்து சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாப்பா மாமா வந்து குணமடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே கணேஷ் வந்து ஓடோடி வரவும் கணேசை பார்த்ததுமே வந்து பிரகாஷ் அப்படியே கோவப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ எதுக்காக அங்க வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் இப்போ உடனே மீனா வந்து சொல்றாங்க, என்னங்க இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, அவர் என்னுடைய அண்ணன், என்ன மறந்துட்டீங்கன்னு சொல்லி கேட்கும்போது இவனை நான் எப்படி மறக்க முடியும், நான் இந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணமே இவன் தான் அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே மீனா ஜானுன்னு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னங்க சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா மீனா, நான் இன்னைக்கு இந்த நிலைமையில இருக்கிறேன்னா அதுக்கு காரணமே இவன் தான், இவனாலதான் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டுச்சு அப்படிங்கவும் அப்போ வந்து மீனாவுக்கும் அவங்க ஜானுவுக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு. பிரகாஷ் நீ என்ன வளரிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது நான் ஒன்றும் வளரலம்மா, என்னோட நிலைமைக்கு இவன் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. இல்லையே அம்மாவும் கணவர் தானே காரணம் அப்படிங்கும்போது உடனே வந்து கணேஷ் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள என்ன வளரிட்டு இருக்கிறீங்க, என்ன இந்த மாதிரிக்கு ரொம்ப நாள் கழிச்சு நீங்க எந்திரிச்சதுனால என்ன கண்டாக்கி உங்களுக்கு வந்து ஏதோ வந்து தப்பா தோணுதா என்ன, உங்களுடைய நிலைமைக்கு நான் காரணம் கிடையாது, உங்க தங்கச்சியும் உங்க தங்கச்சி வீட்டுக்காரர் தான் அப்படிங்கும்போது டேய் என் தங்கச்சியும் அவ வீட்டுக்காரரை பத்தி நீ ஒரு வார்த்தை கூட தப்பா பேசக்கூடாது, என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே நீ தாண்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு பிரகாஷ் வந்து பார்த்தோம்னா கணேஷ் அடிக்கிறதுக்காக போகவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சேது, மீனா, அதுக்கப்புறமா ஜானு எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்ப மீனா வந்து சொல்றாங்க, அண்ணா என்னன்னு தெரியல, அவர் இவரும் நல்லா தான் பேசிட்டு இருந்தாரு, ஆனா என்னன்னு தெரியல, உன்னை பார்த்துருந்தா அவர் இப்படி கோவப்படுறாரு, நீ கொஞ்சம் வெளியே போன அப்படிங்கவும் உடனே கணேசும் வெளியே வராங்க. அப்ப கணேஷ் வந்து நினைக்கிறாங்க, ஐயோ என்னது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ இப்ப அதே நடந்து போச்சுதா, இப்ப என்ன நடக்க போகுது தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா பார்த்தோம்னா அவங்க தமிழும் சிபியும் வராங்க. இங்க பார்க்கும்போது பிரகாஷ் வந்து அப்படியே டென்ஷன் ஆயிருமோ உடனே வந்து அவங்க கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு ஜானுவும் சேது மீனா எல்லாருமே அமைதிப்படுத்துறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா சிபியிட்ட வந்து இந்த விஷயத்தை பத்தி தமிழ் சொல்லவும் உடனே சிபியும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நம்ம அப்பா குணமடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக அவளோட வரவும் அடுத்ததா பார்த்தோம்னா தமிழும் சிபியும் அங்க வராங்க. அப்ப வந்து இவங்க தான் நம்ம மருமக மக மகன் அப்படின்னு சொல்லவும் அவங்க ரெண்டு பேரையும் பார்த்ததுமே உடனே வந்து அவங்க பிரகாஷ் வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல தமிழ் நீ தானே என்கிட்ட பேசிட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்ப தமிழ் வந்து அப்படியே கண் கலங்குறாங்க. சிபி பார்த்தோம்னா அவங்க அப்பாவை பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சியோட பிரமிச்சு போய் நின்னுட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இவங்களோட நிலைமைக்கு காரணம் கணேசா அப்படிங்கிறத தமிழ் எப்படி கண்டுபிடிக்க போறாங்க? ஏன்னா அவங்க சிசிடிவி கேமரா ஒளிச்சு வச்சிருக்கிறாங்க, அதை வச்சு தமிழ் கண்டுபிடிச்சிருவாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.